பெண்களுக்காக நெகிழ்ந்து நெகிழ்ந்து பாடிய பாரதி தொடக்கத்தில் ஒரு ஆணாதிக்கவாதியாகத்தான் இருந்திருக்கிறார். அந்த மாற்றம் அவருக்குள் எப்பொழுது வந்து சேர்ந்தது? கல்கத்தா மாநகருக்கு சென்றிருந்த போது அங்கே அன்னை நிவேதிதாவை சந்திக்க விரும்புகிறார். அயர்லாந்து பெண்மணி அன்னை நிவேதிதா, எலிசபெத் மார்கரெட் நோபல் என்ற இயற்பெயரை கொண்ட அன்னை நிவேதிதா விவேகானந்தருடைய முதல் பெண் சீடராக வந்து சேர்ந்த பிறகு நிவேதிதை என்று விவேகானந்தர் பெயர் வைத்தார். பாரதி நிவேதிதாவை சந்திக்கிற பொழுது முகமன் கூறி வரவேற்ற நிவேதிதா முதல் கேள்வியாக, நீங்கள் எங்கிருந்து வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு பாரதி, இந்தியாவின் தென் மூலையில் இருந்து வந்திருக்கிறேன் என்றார். மகிழ்ச்சி. உங்களுக்கு மணமாகிவிட்டதா என்று கேட்கிறார். ஆகிவிட்டது என்கிறார் பாரதி. நீங்கள் மனைவியோடு தான் வந்தீர்களா என்று நிவேதிதா கேட்டபோது இல்லை என்றார் பாரதி. பெண்களை தூர தேசத்திற்கெல்லாம் அழைத்து வரும் வழக்கம் எங்களுக்கு கிடையாது என்றார் பாரதி. அதை கேட்ட அடுத்த கணமே பாரதிக்கு நிவேதிதா வழங்கிய அருளுரைதான் பாரதியின் பார்வையையே மடைமாற்றம் செய்தது. அநாகரிக வேற்றுமைகளில் மனதை பதிய வைக்காதே, முதல் அருளுரை. பெண்ணை ஒருபோதும் தாழ்வாக நினைக்காதே, இரண்டாவது அருளுரை. பெண்ணை இருட்டில் தள்ளிவிட்டு ஆண் மட்டும் வெளிச்சத்தில் நிற்க முடியும் என்று ஒருபோதும் நினைக்காதே என்றார். இந்த அருளுரைகளால் பாரதியின் படைப்பிலக்கிய பார்வை செம்மையுற்றது. நன்றி, வணக்கம்.